குறவன் என்றால் மன்னன், குறவன் என்றால் காவலன். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும், உலகத் தமிழ் சொந்தங்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் அவன் இறையோன் முருகன் வரலாறு படைத்த வள்ளி மக்களின் குழந்தைகள் நாங்கள். அனைவருக்கும் காவல் தெய்வங்கள் நாங்கள். எங்களை கேவலமாக பேசிய தமிழா பாண்டியனையும் இனி ஒரு தலைமுறை பேச போகும் அனைத்து மக்களையும் இதை தவிர்க்க வேண்டும். அனைத்து எங்களை தவறாக பேச நினைப்பவரையும் கண்டனம் தெரிவித்து தக்க தண்டனை அளிப்போம் என்று உறுதியளிக்கின்றோம். இதனால் இதுவரை என்னுடைய ஆதங்கள் பேச முடியவில்லை, பேச எண்ணங்கள் தோன்றுகிறது. இருந்தாலும் எனக்கு வேதனையும் என் இனத்தை கேவலமாக பேச பேச எனக்கு வேதனைகள் தாங்க முடியல. இருந்தாலும் எங்களுக்கு என்ன குறை, நாங்கள் யாரும் என்ன குறையாக இருக்கிறோம், எங்களை பற்றிய வரலாறு முதன்மையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து உறவுகளும் உங்களை வந்து ஒரு நண்பர்களாக தாங்க நாங்கள் நினைக்கிறோம், யாரையும் நாங்கள் விரோதிகளாக நினைக்கல. இப்போ காதல் எதிலிருந்து பிறந்தது? முருகனிடம் இருந்து வள்ளியிடம் வந்து காதல் பிறந்தது. ஒரு நிமிஷம் எனக்கு பேசவே முடியல. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், என்ன அந்த பாடல் கேட்டிருப்பீங்க. ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற குரல் எங்கிருந்து வந்தது? வள்ளியின் குரலிலிருந்து வந்தது. அழகு எங்கிருந்து வந்தது? முருகனிடம் இருந்து வந்தது. அந்த முருகனுடைய குரல் வடிவ வம்சம்தான் நாங்கள் தெய்வ வம்சம் பொருந்திய மக்கள். எங்களை கேவலமாக பேசிய தமிழா தமிழா பாண்டியனை தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். பாண்டியராணி, நன்றி, வணக்கம். எனக்கு பேச இந்த தருணத்தில் வாய்ப்பளித்த உறவுகளுக்கு நன்றி, வணக்கம். முடியல.